Welcome Neelu Fatima kitchen. Friends, आज हम आपके साथ शेयर करेंगे बहुत ही टेस्टी और यम्मी चिकन कोफ्ता। फ्रेंड्स, இன்னைக்கு நாங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம் ரொம்பவும் சுவையான சிக்கன் கோஃப்தா ரெசிபிங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். आइए फ्रेंड्स, उसे जो ज़रूरत के चीज़ें हैं वो देख लेते हैं। झटपट से बन जाएगी, சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெசிபி. முதல்ல சிக்கன் வந்து எழுநூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. पहले चिकन आके सात सौ पचास ग्राम उठा लेंगे। हड्डी अलग गोश्त अलग कर लेंगे। எலும்பு தனியாகவும் கறி தனியாகவும் பண்ணிக்கலாம். பொடி பொடியாக சிக்கன் கட் பண்ணிக்கோங்க. बारीक से चिकन कट करके अच्छे से फ्रेंड्स ये आके धो के हमने सुखा पानी ड्राई करके रखा है। ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் கழுவி நல்லதாக கறியில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். गोश्त में थोड़ा सा भी पानी नहीं रहना चाहिए फ्रेंड्स। अभी अच्छे से इसमें डाल के जार में पीस लेते हैं। ஃப்ரெண்ட்ஸ், ஜாரில் இது வந்து கறி போட்டு நல்லா வந்து நம்ம வந்து ஃபைனாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, நல்லா அரைஞ்சிடும். थोड़ा थोड़ा डालेंगे ना अच्छे से पीस लें जा। अभी एक बोल में जो गोश्त हमने पीसा था ना वो डाल लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு பெரிய போல் எடுத்து இப்போ நம்ம கறி வந்து அரைச்சோம்ல மிக்சியில், அது எடுத்து போட்டுடுங்க. போட்டுட்டு நம்ம வந்து இது சீக்கிரமாக ஒரு செஞ்சிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஜல்தி से झटपट बना लेंगे. இப்போ வந்து மிளகு வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஜாரில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். अभी काली मिर्च आधा चम्मच जार में डालेंगे। अभी लहसुन आके एक दस कली उठा लेंगे छिले हुए। ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உரிச்ச பூண்டு பத்து எடுத்துக்கோங்க. பத்து துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. दस टुकड़े अदरक उठा लेंगे। சேம் குவான்டிட்டி अदरक लहसुन, சேம் குவான்டிட்டி இஞ்சி பூண்டு எடுத்துக்கோங்க. இது பட்டை வந்து மூணு எடுத்துக்கோங்க. பட்டை तीन उठा लेंगे। இலாச்சி सात उठा लेंगे। ஏலக்காய் ஏழு எடுத்துக்கோங்க. அப்புறமா லவங்கம் அஞ்சு எடுத்துக்கோங்க. लौंग पाँच उठा लेंगे। हरी मिर्च चार उठा लेंगे। பச்சை மிளகா நாலு எடுத்துடுங்க. இதுவும் வந்து ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. ये भी ये सब जार में ऐड कर देंगे। अभी कोथिमीर अच्छे हाथ भर के उठा के अच्छे से धो के रख लेने का है। अभी ये கொத்தமீர் भी ऐड कर देंगे ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி நல்லா கழுவி கை ரொம்ப எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கொத்தமல்லியும் இப்போ ஆட் பண்ணிவிடுங்க மிக்சி ஜாரில். மிக்சி ஜார் में अभी स्वाद अनुसार नमक डालेंगे ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மசாலாக்கு உப்பு போடுங்க. அப்புறமா தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். पानी थोड़ा अच्छे से करेक्ट से डाल लेने का है फ्रेंड्स। मसाला के अच्छे से पीस लेंगे फ्रेंड्स। மசாலா நல்லா அரைச்சிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணிவிடுங்க फ्रेंड्स। एक बाउल में शिफ्ट कर देंगे।
फ्रेंड्स एक जार उठा लेंगे छोटे सा। ஃப்ரெண்ட்ஸ் சின்ன ஜார் எடுத்துட்டு அதில் பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. புட்டானே डालेंगे, अच्छे से पीस लेंगे, நல்லா அரைச்சிக்கலாம். சுலபமாக இருக்கும். இது வந்து ஜல்லடை பிடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஜல்ல ஜன்னி கர்லனே சே ஓ மொட்டை. இப்போது இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுடலாம் கீமால. दो टेबल स्पून ऐड कर लेंगे कीमा में। हल्दी आके छोटा पाव चम्मच उठा डाल लेंगे। ஃப்ரெண்ட்ஸ் மஞ்சள் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் போடுங்க. அப்புறமா ரெட் சில்லி பவுடர் வந்து அரை டேபிள் ஸ்பூன் போடுங்க. फ्रेंड्स रेड चिल्ली पाउडर आके आधा टेबल स्पून डालेंगे। बाद में धनिया पाउडर आके दो டேபிள் ஸ்பூன் डालेंगे। ஃப்ரெண்ட்ஸ் தனியா தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுங்க. அப்புறமா நம்ம வந்து அரைச்ச மசாலா இருக்குல்லங்க ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து பாதி போட்டுடுங்க. फ्रेंड्स अभी आके जो हमने मसाला पीस के रखा था ना वो आधा डालेंगे। अभी आधा मसाला हमें ग्रेवी के लिए रखना है। ஃப்ரெண்ட்ஸ் பாதி மசாலா நம்ம கிரேவிக்கு வச்சிடலாம். அப்புறமா நல்லா வந்து உப்பு கொஞ்சம் சுவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். फ्रेंड्स अभी आके नमक आके टेस्ट के लायक डालेंगे। अभी अच्छे से मिक्स करने का है फ्रेंड्स। अभी अच्छे से நல்லா வந்து இப்போது மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்கள் நல்லா சூப்பராக வந்திருக்கு. எப்படி நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணணும், ஒரு மூணு நிமிஷமாவது மிக்ஸ் பண்ணணும். एक ती दो लाजा या तीन लाजा अच्छे से मिक्स करना है फ्रेंड्स। ये बाद में देखिए अभी हम कुफ्ते बना रहे हैं, कितना अच्छे आ रहे हैं देखिए माशाल्लाह। பாருங்கள் மாஷால்லா எவ்வளோ அழகாக வந்திருக்கு।
फ्रेंड्स अच्छे से प्रेस करके कोफ्ता बना लेंगे। फ्रेंड्स நல்லா ப்ரெஸ் பண்ணி கோஃப்தா பண்ணிக்கோங்க, சூப்பராக வரும். அப்படியே எல்லா கோஃப்தாவும் நம்ம பண்ணிக்கலாம்। फ्रेंड्स ऐसे ही सब कोफ्ते हमने बना लिए हैं।
குக்கர் எடுத்து வச்சுட்டு பாருங்கள், ஆயில் வந்து நான் வந்து பெரிய டேபிள் ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். Olive oil friends, olive oil डाला है हमने बड़े टेबल स्पून में। आप जो चाहे ऑयल डाल सकते हैं। आप இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வைங்க. अच्छे से हाई फ्लेम में रखेंगे, अच्छे से मसाला भूनेंगे। அப்புறமா ஒரு பத்து பிஞ்ச் மிளகா பொடி போடுங்க. बाद में एक दस पिंच हल्दी का बुकना डालेंगे और मिर्च का बुकना डालेंगे। மஞ்சள் பொடியும் போடுங்க.
फ्रेंड्स, मसाला देखिए अच्छे से भून गया है। अभी हम पानी डाल देंगे आधा கிளாஸ். ஃப்ரெண்ட்ஸ், அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு நூறு எம்எல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஹண்ட்ரட் எம்எல் पानी फ्रेंड्स। अभी अच्छे से हिलाएंगे। अभी टमाटर दो मीडियम साइज़ के काट कर मिला लेंगे फ्रेंड्स। தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து கட் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ஷேப் में काट लेंगे टमाटर। பாருங்க, இந்த பாயில் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம குஃப்தா போட்டுடலாம். अच्छे से हिलाएंगे। ஃப்ரெண்ட்ஸ், குஃப்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பாயில் வந்துடுச்சு. இப்போ குஃப்தா போட்டுடலாம். அப்படியே எல்லா குஃப்தாவும் ஒன்று ஒன்றா போட்டுடணும். பாருங்க, एक एक से अच्छे से हमने कोफ्ते डाल देंगे। फ्रेंड्स, अभी आके सात विजिल लगा देंगे। कुफ्ते सब डाल के ஃப்ரெண்ட்ஸ், இந்த குஃப்தெல்லாம் போட்டு ஒரு ஏழு விசில் நம்ம வந்து போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குஃப்தா போட்டாச்சு, ஏழு விசில் போட்டுடலாம். फ्रेंड्स, सात विजिल डाल देंगे। हाई फ्लेम में रख के सात विजिल छोड़ेंगे। अच्छे से ढक के நல்லா மூடி போட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா இது வந்து உடையாமல் நல்லா சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். फ्रेंड्स, ये फूटना से अच्छे से आएंगे। अभी सात विजिल हो गए हैं फ्रेंड्स। பாருங்கள், ஏழு விசில் ஆயிடுச்சு, சூப்பராக வந்திருக்கு மாஷா அல்லாஹ். பாருங்கள், இப்போ வந்து வேறு வந்து देखिए फ्रेंड्स, सुपर से आया है। अभी आके दूसरे बर्तन में शिफ्ट कर देंगे। இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ऐसे करने से हमें गैस भी सेव करते, जल्दी से हमारे कुफ्ते रेडी हो जाते हैं। இப்படி செய்யும்போது நம்ம குஃப்தாவும் சீக்கிரமாக ரெடி ஆகிடும், கேஸும் சேவ் ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கோஃப்தா வந்து ஹை ஃப்ளேம்லேயே ரெண்டு நிமிஷம் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். कोफ्ते आके हाई फ्लेम में दो लाजे रखेंगे। घी एक चम्मच डाल देंगे। घी ஒரு ஸ்பூன் போட்டுடுங்க. வந்து ஹை ஃப்ளேம்லேயே நம்ம வச்சு நல்லா அந்த தண்ணி சுண்டுடுச்சுன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். वो पानी जो है ना वो घसीट लेंगे तो सुपर से आ जाएगा।
फ्रेंड्स, कोफ्ता रेडी ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், सर्व பண்ணிடலாம். फ्रेंड्स, कोफ्ते रेडी हो गए हैं, आइए सर्व कर देते हैं। देखिए कितने स्पॉन्जी से और कितने सॉफ्ट से आए हैं हमारे कोफ्ते। பாருங்க, எங்கள் கோஃப்தா எவ்வளோ சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், அப்புறமா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. फ्रेंड्स, मेरे चैनल को सब्सक्राइब कीजिए और लाइक कीजिए, शेयर कीजिए। எல்லோருக்கும் பாய், अल्लाह हाफिज़। सभी को बाय, अल्लाह हाफिज़।